குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தசமி திதி காலை ஏழு மணி எட்டு நிமிடம் வரை, பின்னர் ஏகாதசி. கேட்டை நட்சத்திரம் காலை பத்து மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்னர் மூலம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. வாரசூலை தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, பஞ்சலோக விக்கிரங்கள் வீட்டுல வைக்கலாமா?
சுவாமி விக்கிரகங்களை தாராளமாக பூஜையில் வச்சு பூஜிக்கலாம். சில பேர் வந்து கட்டவரல் அப்படிலாம் சொல்வா. கண்கள் வந்து தீர்க்கமாக இருக்கணும். நீங்கள் சுவாமி விக்கிரகங்களை பூஜை பண்ணும்பொழுது கண்கள் வந்து தீர்க்கமாக இருக்கிறது அவசியம். அதேமாதிரி வயிறு, இந்த கண் வயிறு ரெண்டும் பார்க்கணும். சுவாமி விக்கிரகங்களோட அளவு வந்து கட்டவரல்னு சொல்கிறத விட அதை விட பெருசாக இருந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் சுவாமி விக்கிரகங்களை வச்சு பூஜை பண்ணுறது தவறு இல்லை. ஆனால் நமக்கு வந்து அதுக்கான சூழ்நிலை அமையலேன்னு நினச்சா பஞ்சாயுதன பூஜை பண்ணலாம். பஞ்சாயுதன பூஜை எல்லா சுவாமியும் பூஜை பண்ண பலன் கிடைக்கும். சில பேர் அதோட வேலும் வச்சுப்பா.
பஞ்சாயுதன பூஜை பண்ணுறது பிரம்மாண்டம்னு நினச்சா சில பேர் வந்து அதில் சிவன் வருது, சக்தி வருது, வேண்டான்னு சில வைஷ்ணவர் நினைப்பாங்க. அப்படி நினச்சா பான அப் அந்த மாதிரி நினைக்கிறவா சாலக்கிராமம் வச்சு பூஜை பண்ணலாம். சாலக்கிராமம் ஒரே ஒரு இது சின்ன சாலக்கிராமம் வச்சு பூஜை பண்ணலாம். இல்லை இல்லை நாங்கள் வந்து ஸ்மார்த்தாளாக இருக்கோம் அப்படின்னா பானலிங்கம் வச்சு பூஜை பண்ணலாம். அதனால் கட்டாயம் ஏதாவது ஒரு பூஜை பண்ணணும். பக்தியா பகவந்தம் நாராயணம் அர்ச்சகத்தின் விக்கிரக வழிபாடு கட்டாயம் வீட்டில் பண்ணலாம், ஆராதனை பண்ணலாம். அதில் எந்த தடையும் இல்லை. தொடர்ந்து ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களுக்கு வழக்கமான பணியில் மாற்றம் இராது. உங்கள் பணிகளில் மிகுந்த கவனம் தேவை. தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடைபெறும். கலைத்துறையினர் மாணவ மாணவிகள் உற்சாகமாக இருப்பீர். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். குடும்ப நிலையில் நிர்வாக பொறுப்புகள் கூடுதலாக இருக்கும். பெண்கள் அவற்றை சாமர்த்தியமாக சமாளித்து பாராட்டை பெறுவர். அரசியல் தொடர்புள்ளோருக்கு சில அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. நண்பர்களின் உதவி நல்ல முறையில் இருந்து வரும். சிலர் குடியிருக்கும் வீட்டை மாற்ற வாய்ப்பு ஏற்படும். சுப நிகழ்ச்சி சம்பந்தமான ஒரு முடிவெடுப்பர். அந்நிய மொழி பேசுவோரால் அனுகூலம் உண்டு. மூத்தவர்களின் ஆலோசனையை கேட்டறிந்து நடந்து கொள்வது நல்லது. முதியோர் ஒருவருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். திடீர் தனவரவு சிலருக்கு உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு பெரும்பாலும் நல்ல ந- நன்மைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு திருப்தியான மாற்றங்கள் தென்படும். தொழில் வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். பணியாளரிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது அவசியம். சில விரயங்களை தவிர்க்க முயற்சி எடுப்பீர். பொருளாதார உயர்வை தரக்கூடிய சில வாய்ப்புகள் பெற்று கலைத்துறையினர் மகிழ்ச்சி அடையக்கூடும். மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பான கவனம் செலுத்தி பாராட்டை பெறுவீர். குடும்ப நிலையில் மகிழ்ச்சிக்கு குறைவிராது. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட்டு பெண்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். குடும்ப நிர்வாகத்தில் நல்ல பெயர் பெற இடமுண்டு. பிறமொழி பேசுவோரின் அறிமுகம் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் மருத்துவ செலவுக்கு இடமுண்டு. சிலர் வீடு கட்டத் தொடங்கி இடையில் நிறுத்தி இருந்தவர்கள் தற்போது மீண்டும் வீடு கட்ட ஆரம்பிக்க வாய்ப்பு உண்டு. சிலர் பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பை பெறுவீர். மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிலும் நிதானமான போக்கு அவசியம். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த இனங்கள் சற்று தள்ளி போகும். வியாபாரம் செய்வோர்கள் சில விஷயங்களில் நேரடியாக கணக்கு வழக்குகளை கண்காணிப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு குறைவான அளவு வாய்ப்புகள் தேடி வரும். மாணவ மாணவிகள் படிப்பில் தீவிர கவனம் செலுத்தி வருவீர். பெண்களுக்கு கூடுதலான மகிழ்ச்சி உண்டு. குடும்ப உறவினர் வருகை கலகலப்பை ஏற்படுத்தும். சில சலசலப்புகள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். கவனக்குறைவால் சில முக்கிய வேலைகளை செய்யாமல் விட்டுவிட நேரும். இரண்டு குடும்பங்கள் பிரிந்ததை ஒன்று சேர்க்க எடுத்த முயற்சி பலன் தரும். கடித போக்குவரத்து அனுகூலமாக முடியும். உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் முன் நன்கு யோசித்து முடிவெடுக்கவும். சுப நிகழ்ச்சி ஒன்று முடிவாக வாய்ப்புண்டு. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தொல்லையும் கலந்த பலன்கள் நடைபெறும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக விஷயத்தில் சில சிரமங்கள் இருக்கும். இருந்தாலும் உயரதிகாரிகளின் ஆதரவு ஆறுதலாக இருக்கும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி அடைய இடமுண்டு. கலைத்துறையினருக்கு சில வாய்ப்புகள் பெறக்கூடும். பொருளாதார நிலையில் பெரிய மாற்றம் இராது. மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றமான நிலையை எட்டுவீர். குடும்ப நிலையில் சிக்கல்கள் எழ வாய்ப்பில்லை. சிறு சிறு சச்சரவுகள் தோன்றி மறையும். பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு மகப்பேறு பாக்கியத்தை பெற்று மகிழ இடம் உண்டு. சகோதர வழியில் நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த தனவரவு உண்டு. சுப நிகழ்ச்சிகள் தொடர்பாக செலவு ஏற்படும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். கனவு தொல்லைகள் உண்டு. உறவினரின் ஒத்துழைப்பு எதிர்பார்த்தபடி இராது. மருத்துவ செலவுகள் சற்று ஏற்படலாம். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு நிறைந்த நற்பலன்கள் இன்று காணப்படும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்தி நல்ல மதிப்பை பெறுவர். உயர் அதிகாரிகளின் போக்கு எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையினருக்கு சில வாய்ப்புகள் பெற முடியும். இருந்தாலும் சில விஷயங்களில் தொடர்ந்து முயற்சி செய்வது அவசியம். மாணவ மாணவிகள் படிப்பில் சிறப்பு கவனம் செலுத்துவீர். தாய் தந்தையரின் பாராட்டை பெறுவீர். அரசியல்வாதிகள் சிலர் அவர்கள் விருப்பம் நிறைவேற காண முடியும். குடும்ப நிலையில் ஏற்படும் செலவுகளை பெண்கள் சேமிப்பை கொண்டு சாமர்த்தியமாக சமாளிப்பர். சிலர் குடியிருக்கும் வீட்டை மாற்றி வேறு வீட்டுக்கு செல்ல நேரலாம். கால்கள் அல்லது கைகளில் அடிபடவோ சிறு காயம் ஏற்படவோ வாய்ப்புண்டு. கவனமாக இருக்க வேண்டும். பிரபலமானவர்களின் சந்திப்பு சில நன்மைகளுக்கு வழிவகுக்கும். தெய்வீக எண்ணங்கள் மேலோங்கும். சகோதர வழியில் சங்கடங்களை சந்திக்க நேரும். யாருக்கும் கடன் தருவதோ வாக்குறுதி தருவதோ கூடாது. அரசு வழி முயற்சிகள் சிலருக்கு வெற்றி தரும்.
கன்னிராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் மிகுந்த மகிழ்ச்சியுடன் சில காரியங்களை செய்வீர். பணிகளில் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் நல்ல முறையில் திருப்திகரமாக நடைபெற்று வரும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்களின் கடன் தருவதில் கூடுமானவரை வரம்பை மீறாமல் பார்த்து கொள்வது நல்லது. கலைத்துறையில் உள்ளோருக்கு சில வாய்ப்புகள் கிடைக்க இடமுண்டு. மாணவ மாணவிகள் படிப்பில் இன்னும் கூடுதல் அக்கறை செலுத்துவது நன்மை தரும். குடும்பத்தில் சுமூகமான நிலை காணப்படும். நல்லவர்களின் சந்திப்பால் நன்மை ஏற்படும். மகன் வழியில் ஒரு சங்கடம் தோன்றி மறையும். மனைவியின் உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வீண் செலவுகள் குறையும். சிறு தொல்லைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் இராது. பயணங்கள் கூடுமானவரை திட்டமிட்டு செய்வது நல்லது. வெளியிடங்களில் உண்ணும் பொழுது உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாட்டை இன்று கட்டாயம் கடைபிடிக்கவும். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.